நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில வாரங்களாக பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பயங்கரவாத அமைப்புகள் இந்தியாவுக்கு எதிராக, குறிப்பாக காஷ்மீரில் ஒரு சில சம்பவங்களை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டம் போட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. கடந்த ஜூன் மாதம் வந்து பெரிய அளவுக்கு பதற்றமான சூழ்நிலை வந்து காஷ்மீரில் நிலவுச்சு. அதை பற்றி எல்லாமே வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்மளோட வீடியோவில் வந்து நம்ம பார்த்தோம். இப்போ அடுத்து பாகிஸ்தான் என்ன திட்டம் போட்டு வந்துட்டு இருக்கிறாங்க, நம்ம எப்படி தயாராகி வந்துட்டுருக்குறோம் அப்படின்ற அந்த முக்கியமான விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன் நண்பர்களே. ரொம்ப ஒரு முக்கியமான வீடியோ, முழு வீடியோவையும் வந்துட்டு பாருங்கள். இந்த விஷயத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் டைட்டில்லையும் தம்ப்நெயில்லையும் சொல்லியிருந்தேன். அந்த விஷயத்துக்குள்ளே போவதற்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வந்துட்டு வரேன். நம்மளுடைய பாரத பிரதமர் இந்த வார இறுதியில் ரஷ்யா போவது கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சு. இந்த விசிட் வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அதை வந்துட்டு நான் உங்ககிட்ட என்ன அப்படின்றத முதல்ல வந்துட்டு நான் சொல்லிடுறேன். ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். நம்மளுடைய பாரத பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக பிரைம் மினிஸ்டராக பதவி ஏற்றதற்கு அப்புறம் அவர் போகிற முதல் வெளிநாடு எது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு அஃபிஷியல் விசிட் எது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரஷ்யாவுக்கு அவர் போகிறது தான். வழக்கமாக இந்தியன் பிரைம் மினிஸ்டர்ஸ் வந்துட்டு அண்டை நாடுகளுக்கு தான் வந்துட்டு போவாங்க, இந்தியாவினுடைய அண்டை நாடுகளுக்கு தான் வந்துட்டு போவாங்க, உறவை வந்துட்டு ரொம்ப வலுவாக்கிக்கிறதற்காக. இப்போ இந்த முறை நம்மளுடைய பாரத பிரதமர் ரஷ்யாவை சூஸ் பண்ணியிருக்கிறாரு. ஸோ ரஷ்யாவுக்கு நம்ம வந்து ஒரு மெசேஜ் வந்துட்டு கொடுத்துருக்குறோம். என்ன அப்படின்னா, இந்த உக்ரைன் ரஷ்யா போரில் இந்த இக்கட்டான ஒரு சுச்சுவேஷனில் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் வந்துட்டு நிறையா சாங்ஷன்ஸ் ரஷ்யா மேலே போட்டிருக்கிறாங்க. இந்தியா ரஷ்யா ட்ரேடு வந்துட்டு அதனால் ஓரளவு வந்து பாதிப்படைஞ்சிருக்கு. ஸோ இதனாலலாம் இந்தியா ரஷ்யா உறவு வந்துட்டு லேசாக கூட விலகி சென்று விடாது, நாங்கள் உங்க கூட உறுதுணையாக இருக்கிறோம் அப்படின்ற அந்த ஒரு மெசேஜை ரஷ்யாவுக்கு கொடுப்பதற்காகத்தான் இந்த முக்கியமான விசிட். ஏன்னா நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து ரஷ்யாவுக்கு போய் கிட்டத்தட்ட நாலு வருஷத்துக்கு மேலே வந்துட்டாச்சு. அப்படி ஒரு பெரிய லாங் கேப் வந்துட்டு விழுந்துருச்சு. இன்னொரு விஷயம் இந்த விசிட்டை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, பேமெண்ட் சிஸ்டம் வந்து இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில வந்து இப்போ ரொம்ப சிக்கலாக போயிட்டுருக்கு. அமெரிக்கா வந்து ரஷ்யா மேலே சாங்ஷன்ஸ் போட்டதுனால. ஸோ அந்த பேமெண்ட் சிஸ்டம் சம்மந்தமாக எப்படி வந்து இந்த எக்ஸ்போர்ட்டுக்கும் இம்போர்ட்டுக்கும் பே பண்ணுறது, அது சம்மந்தமான முக்கியமான பேச்சுவார்த்தைகள் வந்துட்டு நடக்க போகுது. இந்த இந்த விசிட்டினுடைய இன்னொரு முக்கியமான விஷயம். மூணாவது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ உக்ரைன் ரஷ்யா வார் வந்து எந்த போக்கில் போய்கிட்டு இருக்கு, புட்டின் அவர்களினுடைய அந்த பிளான் என்ன, பிளான்னா அவர் எல்லாத்தையும் வந்துட்டு சொல்ல மாட்டார், அவருடைய நிலைப்பாடு என்ன, அடுத்து அவங்க வந்து எப்படி விஷயத்தை எதிர்பார்க்குறாங்க, அமெரிக்கா கிட்டேருந்து என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, ஸோ இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் புட்டின் அவர்களினுடைய மனதில் இருக்கும்ல. ஸோ அதை வந்து ஃபஸ்ட் ஹேண்டாக ப்ரைம் மினிஸ்டரே போயிட்டு அவர்கிட்ட பேசி தெரிஞ்சு கண்டறிஞ்சிக்கிறதுக்கு தான் வந்துட்டு இந்த விசிட் இன்னொரு முக்கியமான காரணம். நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்துட்டு போகலாம், நேஷ்னல் செக்யூரிட்டி அட்வைசர் வந்துட்டு போகலாம். ஸோ இதை விட ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பிரைம் மினிஸ்டர் ஒரு தலைவர் அவரே வந்துட்டு முதல் ஆளாக போயிட்டு வந்துட்டு கேட்குறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அது. அடுத்து இறுதியாக என்ன ஒரு விஷயம் வந்துட்டு சொல்கிறாங்க அப்படின்னா, S four hundred air defence system இன்னும் ரெண்டு ரெஜிமெண்ட் வந்துட்டு இந்தியாவுக்கு வந்து சேரலை. மூணு ரெஜிமெண்ட் வந்துட்டு அனுப்பிச்சிட்டாங்க, இன்னும் ரெண்டு ரெஜிமெண்ட் வந்துட்டு பெண்டிங் இருக்குது, ரஷ்யா அனுப்பணும். ஆனால் அந்த பேமெண்ட் சிஸ்டம் பிரச்சனை, அப்புறம் வந்து ரஷ்யா மேலே அமெரிக்கா போட்டிருக்கக்கூடிய அந்த சாங்ஷன்ஸ்னால ஒரு சில விஷயங்கள் காலதாமதமாக வந்துட்டு இருக்கு. இந்த வருஷத்தோட இறுதிக்குள்ளே எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் மீதி ரெண்டு ரெஜிமெண்ட் வந்துட்டு இந்தியாவுக்கு அனுப்பிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த விஷயத்தை உறுதிப்படுத்தி உறுதிப்படுத்திக்கிறதற்காகவும் வந்து நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் ரஷ்யா வந்துட்டு போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில முக்கியமான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகலாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. அது வந்து விசிட் முடிஞ்சதற்கப்புறம் நான் வந்து வீடியோவில் சொல்கிறேன் நண்பர்களே. ஸோ இந்த விசிட்டை, இந்த பயணத்தை ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்கக்கூடிய, கவனித்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஆட்களில் நானும் ஒருத்தன். இந்தியா ரஷ்யா பைலேட்ரல் மீட் அப்படின்றது சாதாரணமான விஷயம் இல்லைங்க. அது வந்து அமெரிக்கா இந்தியா பைலேட்ரல் மீட்டை விட ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக வந்துட்டு நான் பார்க்கிறேன். சரி, இப்போ நம்ம முக்கியமான விஷயத்துக்கு வந்துட்டு நான் வர்றேன். போன ஜூன் மாதம் வந்து பாகிஸ்தானை சேர்ந்த பயங்கரவாதிகள் காஷ்மீரில் பயங்கரமான தாக்குதலை நிகழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணாங்க. ஹிந்து பிலிகிரிம்ஸ் மேலே வந்துட்டு தாக்குதலும் வந்துட்டு நிகழ்த்தினாங்க. ஒரு பதற்றமான சூழ்நிலை வந்துட்டு நிலவுச்சு. இப்போது அதே மாதிரி அந்த நிலையை வந்து ரொம்ப தீவிரப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு முறை பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பயங்கரவாத அமைப்புகள் வந்து மீட்டிங் போட்டிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லாகூரில் லஷ்கர் இ தொய்பா இயக்கம் வந்து இந்தியாவுக்கு எதிராக காஷ்மீரில் அடுத்து என்னென்ன தாக்குதல் நிகழ்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீட்டிங் போட்டிருக்கிறாங்க. லஷ்கர் இ தொய்பா இயக்கத்தினுடைய முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய மக்கி அப்படின்ற ஒரு பயங்கரவாதி, அது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலால் டெசிக்னேட் பண்ண ஒரு குளோபல் டெரரிஸ்ட். ஸோ அவன் வந்து மீட்டிங் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறான். அந்த மீட்டிங்கில் அவங்க ஒருமித்த குரலில் என்ன டிசைட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, அமர்நாத் யாத்ரீகர்கள் மீது தாக்குதல் நிகழ்த்துவது. வழக்கம் போல் நம்ம வந்து போன தடவை இந்த முடிவு தானே படுத்து இந்த முறையும் நம்மளுடைய அஜெண்டாவில் இது இருக்குது. நம்ம ஊர்லலாம் எப்படி மீட்டிங் நடக்கும், ஒருமித்த குரலில் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் செய்யணும், ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை செய்யணும், மக்களுக்கு வந்து பயனுள்ளதாக ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருமித்த குரலில் எல்லாரும் சேர்ந்து வந்துட்டு முடிவு எடுப்பாங்க. அவங்க நாட்டில் புத்தி கெட்டவங்க எப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுக்கிறாங்க பாருங்க. அடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பாகவல்பூரில் ஜெய்ஷ் இ முகமது வந்துட்டு ஒரு முக்கியமான மீட்டிங் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த பயங்கரவாத இயக்கத்தில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய அப்துல் ரவுஃப் அப்படின்ற வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த கூட்டத்தை வந்து தலைமை தாங்கி நடத்தியிருக்கிறான். அந்த கூட்டத்தில் அவங்க என்ன முடிவு எடுத்திருக்கிறாங்க அப்படின்னா, இந்தியன் ஆர்மியின் மீது தற்கொலைப்படை தாக்குதலை வந்துட்டு தீவிரப்படுத்தணும். இந்த புல்வாமா தாக்குதலை வந்துட்டு அவங்க தான் நிகழ்த்தினாங்க, சூசைட் பாம்பு அட்டாக் வந்து நிகழ்ந்ததில் அதுக்கு வந்து ஜெய்ஷ் இ முகமது தான் வந்துட்டு பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. ஸோ அதே மாதிரியான தாக்குதல் வந்துட்டு நிகழ்த்தணும். அது மட்டும் இல்லாமல் பார்டர் ஏரியா வழியாக வெப்பன்ஸை வந்துட்டு நிறையா கடத்தி கொண்டு போகணும். இப்போது நம்ம சைடு காஷ்மீர் சைடு இருக்கக்கூடிய இளைஞர்கள் ஒரு சிலர் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய பயங்கரவாதிகள், இளைஞர்கள்னு சொல்லக்கூடாது பயங்கரவாதிகள், அவங்களுக்கு வந்து வெப்பன்ஸ் வந்துட்டு தேவை. ஸோ அந்த வெப்பன்ஸ் வந்துட்டு நம்ம கொண்டு போய் கொடுத்துட்டா வந்துட்டு போதும், நம்ம பெரிய அளவுக்கு இன்ஃபில்ட்ரேட் ஆகி போகணும்னு தேவையில்லை, வெப்பன்ஸை வந்துட்டு அவங்களுக்கு நம்ம சப்ளை பண்ணணும் அப்படின்ற அந்த முதல் விஷயத்தை வந்து அவங்க பிளான் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்ஃபார்மர்ஸ், யார் யாரெல்லாம் இந்திய ராணுவத்துக்கு துப்பு கொடுக்குறாங்களோ, நம்மளை பற்றின செய்தி வந்துட்டு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு எதிராக பயங்கரமான ஒரு நடவடிக்கை எடுக்கணும், அவங்கள தேடி கண்டுபிடிச்சி ஒழிக்கணும் அப்படின்ற இன்னொரு ஒரு முடிவுக்கு வந்துட்டு அவங்க வந்திருக்கிறாங்க. ஸோ இந்த லஷ்கர் இ தொய்பாவும் ஜெய்ஷ் இ முகமது இந்த ரெண்டு பயங்கரவாத இயக்கங்களும் தான் இந்தியாவுக்கு எதிராக, காஷ்மீருக்கு எதிராக பெரிய அளவுக்கு பாகிஸ்தானில் செயல்படக்கூடிய முக்கியமான பயங்கரவாத இயக்கம். இந்த பயங்கரவாத இயக்கங்களின் மீது பாகிஸ்தான் எந்த நடவடிக்கையும் எடுத்தது கிடையாது. யுஎன்எஸ்சி டெசிக்னேட்டட் டெரரிஸ்டாக இருந்தால் கூட ஓப்பனாக வந்து அவங்க பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக இந்தியாவுக்கு எதிராக பிளான் பண்ணி பேசி வந்துட்டு இருக்கிறது, செயல்பட்டு வந்துட்டு இருக்கிறது, இதெல்லாம் யூஸ்வலாக பாகிஸ்தானில் நடந்து வந்துட்டு இருக்கு. முன்னே ரொம்ப மோசம், இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இவனுக்கு ஒரு மீட்டிங் போடுறானுங்கன்னா அந்த இடத்தின் மீது வந்துட்டு ஒரு பயங்கரமான ஒரு பாம்பை போடணும், ஒரு மிசைல் அட்டாக், ஒரு பிரம்மோஸ் மிசைலை வந்துட்டு அந்த இடத்துல துல்லியமாக அடிக்கிறது. அமெரிக்கா வந்து ப்ரிசிஷன் ஸ்ட்ரைக்ஸ் வந்துட்டு பண்ணுறாங்களா, ஸோ அந்த மாதிரியான ஒரு அட்டாக்கை நிகழ்த்தி அந்த பில்டிங்கில் இருக்கிற ஒட்டு மொத்தமாக காலிப்பா அப்படின்ற மாதிரி இஸ்ரேல் செய்கிற மாதிரி அமெரிக்கா செய்கிற மாதிரி செஞ்சால் மட்டும்தான் பாகிஸ்தானுக்கு வந்துட்டு ஒரு பெரிய பாடம் நம்ம வந்து புகட்டின மாதிரி வந்துட்டு இருக்கும். இல்லாட்டி இந்த விஷயம் கண்டினியூஸாக வந்துட்டு நடந்து போயிட்டு இருக்கும். இன்றைக்கு இப்போ நிலைமை கொஞ்சம் பரவாயில்லைங்க. அதாவது நம்மளுடைய ரெஸ்பான்ஸ் வந்து முன்னே வந்துட்டு ஒன்றுமே இல்லாமல் இருந்தது, இப்போ வந்து நம்மளுடைய ரெஸ்பான்ஸ் கொஞ்சம் பரவாயில்ல. அது இன்னமும் ரொம்ப தீவிரப்படுத்தணும் அப்படின்றதான் வந்துட்டு நான் முக்கியமாக சொல்கிறேன். இப்போ நம்மளுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா குல்மார்க் காஷ்மீரில் இருக்கக்கூடிய ஒரு பாப்புலர் டூரிஸ்ட் டெஸ்டினேஷன். அங்கே வந்து சுற்றுலா பயணிகள் பெரிய அளவுக்கு வந்துட்டு போவாங்க. ஸோ அந்த குல்மார்க்கில் இருக்கக்கூடிய ஒரு சில பகுதிகளில் பயங்கரமான தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ரிசார்ட்ஸ் அப்புறம் அதை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு சில பகுதிகளில் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. எதற்காகனா அங்கே வந்து ஆயுதம் ஏந்திய நபர்கள் சென்றதாக தகவல் வந்து இந்திய இராணுவத்துக்கு வந்துட்டு வந்திருக்கு. ஸோ அதனால் அந்த இடத்துல அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு வெளியேற சொல்லிட்டாங்க, டூரிஸ்ட் எல்லாத்தையுமே வந்துட்டு வெளியேற சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ தேடுதல் வேட்டையில் பெரிய அளவுக்கு இந்திய ராணுவம் ஈடுபட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அதான் நான் ஆல்ரெடி சொன்னேன், பாகிஸ்தானை சேர்ந்த பயங்கரவாதிகள் போன மாதம் காஷ்மீரில் வந்து ஒரு சில தாக்குதலை வந்துட்டு நிகழ்த்தினாங்க. நிறைய பயங்கரவாதிகளை, கிட்டத்தட்ட ஆறுக்கும் அதிகமான பயங்கரவாதிகள் நம்மளுடைய பாதுகாப்பு படை வீரர்கள் சுட்டு கொன்னாங்க. இன்னும் ஒரு சில பயங்கரவாதிகள், ஊடுருவின பயங்கரவாதிகள் ஒரு சில தாக்குதலை நம்மளுடைய இராணுவ வீரர்கள் மீது தொடுப்பதற்காக பெரிய அளவுக்கு திட்டம் போட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதை கூடிய விரைவில் நம்ம முறியடிச்சு ஆகணும் நண்பர்களே. ஸோ நம்மளுடைய இந்திய ராணுவம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உச்சக்கட்ட தயார் நிலையில் இருக்கிறாங்க. காஷ்மீரில் எல்ஓசிலையும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரிய அளவுக்கு அலர்ட்டாக வந்துட்டு இருக்கிறாங்க. சில நாட்களுக்கு முன்னாடி பாகிஸ்தான் வந்து சின்ன லெவலில் சீஸ் ஃபயர் வயலேஷன் வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க பூஞ்ச் செக்டரில். பதிலுக்கு நம்மளுடைய ராணுவம் வந்து பயங்கரமான ஒரு ரெஸ்பான்ஸ் வந்துட்டு போட்டிருக்கிறாங்க. ஸோ இப்போது சுச்சுவேஷன் டோட்டலாக மாறி இருக்குது. இது நாள் வரைக்கும் எல்ஓசி சம்மந்தமாகவோ காஷ்மீரில் இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் சம்மந்தமாகவோ நம்ம அவ்வளோவா வந்துட்டு பேசலை. ஆனால் ஜூன் மாதம் நடந்த அந்த சம்பவம் அடுத்தடுத்து தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய அந்த நிகழ்வுகள் நம்மளை இந்த விஷயத்தை பற்றி பேசுவதற்கு தள்ளி இருக்குது அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்தியன் நேவி வந்து ஒரு புது ஆயுதத்தை டெவலப் பண்ணியிருக்கிறாங்க, எக்ஸ்ப்ளோசிவ், ஒரு வெடிப்பொருள். ஸோ அது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டிஎன்டியை விட ட்ரைநைட்ரோ டொலின் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அதான் ஸ்டாண்டர்ட் எக்ஸ்ப்ளோசிவ். ஸோ அதை விட இரண்டு மடங்கு சக்தி வாய்ந்த ஒரு வெடிப்பொருளை, அதை விட பயங்கரமாக பிளாஸ்ட் ஆகக்கூடிய ஒரு பாம்பை வந்து டெவலப் பண்ணியிருக்கிறாங்க. இந்தியன் நேவியும் சோலார் இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்ற அந்த தனியார் நிறுவனமும் டெவலப் பண்ணியிருக்கிறாங்க. பல சோதனைக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் நேவி வந்து அதை சர்டிஃபை பண்ணியிருக்கிறாங்க, பயன்பாட்டிற்கு வந்துட்டு சர்டிஃபை பண்ணியிருக்கிறாங்க. இனி இந்திய ராணுவமும் இந்தியன் ஏர்ஃபோர்ஸும் இந்தியன் நேவியும் வந்துட்டு அதை பயன்படுத்தலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு சர்டிஃபிகேஷனை வந்துட்டு அவங்க கொடுத்துருக்குறாங்க. இது சாதாரணமான விஷயம் இல்லை நண்பர்களே. அதாவது இந்த சிபெக்ஸ் அப்படின்ற சிபெக்ஸ் டூ அப்படின்ற இந்த எக்ஸ்ப்ளோசிவ் வந்துட்டு இதை வந்து இந்தியன் நேவி டெவலப் பண்ணது அப்படின்றது சாதாரணமான விஷயம் இல்லை. இதை பற்றின ஒரு சிறப்பு அம்சத்தை வந்துட்டு நான் சொல்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ உலகத்தில் இருக்கக்கூடிய எக்ஸ்ப்ளோசிவ்ஸில் நியூக்ளியர் பாம்பை, நியூக்ளியர் வார்ஹெட்டை வந்துட்டு விட்டுருங்க. அதை தவிர்த்து நான் நியூக்ளியர் பாம்ஸில் எக்ஸ்ப்ளோசிவ்ஸில் இதுதான் வந்து பெரிய அளவுக்கு சேதத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு எக்ஸ்ப்ளோசிவ்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்கிறாங்க. மற்ற எல்லா வார் ஹெட்ஸுமே பாம்ஸுமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா one point three T N T equivalent வந்து சொல்கிறாங்க அவங்க. அதாவது டிஎன்டியோட ஒன்று புள்ளி மூணு மடங்கு இல்லை ஒன்று புள்ளி அஞ்சு மடங்கு வரைக்கும் வந்துட்டு பாம்ஸ் வந்துட்டு வெடிக்கும், சரிங்களா? இப்போ இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இரண்டு மடங்கு அதை விட. ஸோ அப்படி வந்து சொல்கிறாங்க. பிரம்மோஸில் இருக்கக்கூடிய வார் ஹெட் கூட வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா one point five T N T equivalent தான். ஆனால் இது வந்து ரெண்டு. ரஷ்யா பயன்படுத்தக்கூடிய தெர்மோபாரிக் வெப்பன்ஸ் இதெல்லாம் கூட வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒன் பாயிண்ட் எயிட் இந்த மாதிரி தான். ரெண்டு கிட்ட வந்துட்டு எதுவுமே வந்துட்டு வரல. ஸோ இது வந்து அந்தளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு எக்ஸ்ப்ளோசிவாக வந்துட்டு இருக்கு. ஸோ இதை வந்து நம்மளுடைய ஆர்ட்டிலரி ஷெல்ஸில் அப்புறம் பாம்ஸில் வந்துட்டு நம்ம வந்து பயன்படுத்துகிறப்போ, எக்ஸ்ப்ளோசிவ்ஸாக வந்துட்டு நம்ம பயன்படுத்துகிறப்போ எதிரிகளினுடைய நிலைகள் வந்து பெரிய அளவுக்கு வந்து சேதமடையும். ஸோ பாகிஸ்தான் வந்து இப்படி இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டு வந்துட்டு இருக்கிறாங்கல்ல, நாளைக்கு போர் அப்படின்ற ஒரு சூழல் ஏற்பட்டால் அந்த சமயத்தில் பாகிஸ்தானை வந்து ஒன்றுமே இல்லாத ஆளாக துவச்செடுக்கிற அளவுக்கு நம்மளுடைய இந்தியன் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் தயாராகி வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு தேவை. நம்மளுடைய ஆர்மியும் நேவியும் ஏர்ஃபோர்ஸும் எப்பயுமே வந்துட்டு ரெடியாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த பொலிட்டிக்கல் சப்போர்ட் மட்டும் கிடச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து நம்ம எதிர்பார்த்ததை விட பெரிய பெரிய விஷயங்களை வந்துட்டு செஞ்சு காட்டுவாங்க. சரி, இப்போ சவுத் சைனா சி பிரச்சனை சம்மந்தமான முக்கியமான விஷயத்தோட இந்த வீடியோ நான் முடிக்கிறேன் நண்பர்களே. நிலைமை ரொம்ப மோசமாக வந்துட்டு இருக்கு. சீனா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா முதல் முறையாக அவங்களுடைய ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியரை, ஷாங்டாங் அப்படின்ற ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியரை இப்போ பிலிப்பைன்ஸை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த பகுதி பக்கம் வந்து டிப்ளாய் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ சைனா வந்து ஒரு மெசேஜ் அமெரிக்காவுக்கும் பிலிப்பைன்ஸுக்கும் கொடுத்துருக்குறாங்க. என்ன தான் பெரிய மோதல் ஏற்பட்டாலும் நீங்கள் வந்து எங்களுக்கு எதிராக வந்து இணைஞ்சு நின்னாலும் நாங்கள் கொஞ்சம் கூட பின்வாங்க மாட்டோம் அப்படின்ற ஒரு பெரிய மெசேஜ் வந்து அவங்க விட்டுருக்குறாங்க. ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியரை பிரச்சனைக்குள்ளான பகுதிக்கு அனுப்புறது அப்படின்றது ஒரு மாபெரும் எஸ்கலேஷன் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். ஸோ இப்போ அடுத்து பிலிப்பைன்ஸ் என்ன பண்ண போகிறாங்க? ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியரை அவ்வளோ ஈஸியாக வந்துட்டு நகர்த்திட முடியாது. மற்ற போர்க்கப்பல்களை வச்சு வந்துட்டு ஒன்றும் பெருசாக டைவர்ட் பண்ணிட முடியாது. ஸோ அது ஒரு பெரிய ஃப்ளீட்டோட வந்துட்டு வரும். ஸோ இவ்வளோ பெரிய ஒரு நடவடிக்கையை சீனா எடுத்திருக்கிறாங்க. பேக் டவுன் ஆக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. குளோபல் டைம்ஸ் வந்துட்டு என்ன இப்போ ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பிலிப்பைன்ஸ் வந்து தொடர்ச்சியாக எங்களுடைய தீவுகளின் பக்கம் வந்து அத்துமீறலில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ நாங்கள் வந்து ஒரு பெரிய டிட்டரன்ஸ் காட்டி ஆகணும், அதனால தான் அந்த ஏர்கிராஃப்ட் கேரியரை நாங்கள் டெப்ளாய் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பீஜிங் வந்து ஒரு போருக்கு தயாராகி வந்துட்டு இருக்கிறாங்க. என்ன எஸ்கலேஷன் வந்தாலும் ஒரு பதில் நடவடிக்கை, ஒரு பதில் தாக்குதல் செய்வதற்கு வந்து அவங்க தயாராகி வந்துட்டு இருக்கிற மாதிரி தான் வந்துட்டு இந்த மெசேஜ் தெரியுது. ரீசெண்டாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சைனா வந்து அவங்களுடைய ஆம்ஃபிபியஸ் அசால்ட் ஷிப்ஸ் அது வந்து ரொம்ப பெருசாக வந்துட்டு இருக்கும். பெரிய அளவுக்கு ட்ரூப்ஸ் வந்துட்டு அதில் கேரி பண்ணி கொண்டு போக முடியும். ஸோ அந்த கப்பல்கள் எல்லாத்தையுமே வந்து இந்த தாமஸ் ஷோல் அப்படின்ற அந்த டிஸ்பியூட்டட் தீவுகள், பிரச்சனைக்குள்ளான அந்த தீவுகளின் பக்கம் வந்துட்டு அவங்க அனுப்பிச்சி வச்சுருந்தாங்க. இப்போ வந்து ஏர்கிராஃப்ட் கேரியரே வந்துட்டு அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த சூழலில் இந்த வெள்ளிக்கிழமை நம்மளுடைய இந்திய அரசாங்கம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி வந்துட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, சவுத் சைனா சீல யூனிலேட்ரலாக நடவடிக்கைகள் எடுப்பதற்கு வந்து நாங்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். ஸோ இந்த ஸ்டேட்டஸ்கோ அப்படின்றது மெயின்டைன் செய்யப்படணும், இன்டர்நேஷ்னல் ரூல் ஆஃப் லாவை வந்துட்டு ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சீனாவை குறிப்பிட்டு, அதாவது மறைமுகமாக குறிப்பிட்டு நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்துட்டு வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட்டை ரொம்ப ஒரு முக்கியமானதாக வந்து நான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னா, பெரிய அளவுக்கு டிஸ்பியூட் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் நம்மளுடைய கவர்மெண்ட் வெளியிடக்கூடிய ஸ்டேட்மெண்ட் அப்படின்றது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. சவுத் சைனா சீல நடக்கக்கூடிய விஷயத்தை நம்மளுடைய கவர்மெண்ட் ரொம்பவே சீரியஸாக எடுத்துக்கிறாங்க அப்படின்றது இதன் வாயிலாக வந்துட்டு தெரிகிறது. இன்னும் பெரிய சப்போர்ட் வந்து நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து பிலிப்பைன்ஸுக்கு கொடுத்தாக வேண்டும். சைனாவுக்கு எதிராக பெரிய அளவுக்கு வந்து நம்ம களம் இறங்கி ஆக வேண்டும் நண்பர்களே. ஸோ இன்னொரு பக்கம் சைனா வந்து இப்படி ஏர்கிராஃப்ட் கேரியரை டெப்ளாய் பண்ணியிருக்கிறாங்கல்ல, அமெரிக்கா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்களுடைய ரிம்பேக் நேவல் ட்ரில்ல, ஒரு பெரிய மிலிட்ரி ட்ரில் அது. ஸோ அந்த ரிம்பேக் ட்ரில்ல, ரிம் ஆஃப் பசிபிக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அந்த ரிம்பேக் ட்ரில்ல வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்களுடைய ஒரு பெரிய வார்ஷிப்பை டீகமிஷன் பண்ண ஒரு வார்ஷிப் டராவா அப்படின்ற ஒரு ஆம்பிபியஸ் அசால்ட் ஷிப்பை வந்துட்டு சிங்க் பண்ண போகிறாங்க. மிசைல் மூலமாக தாக்கி கடலுக்குள்ளே வந்துட்டு மூழ்கடிக்க போகிறாங்க. ஸோ இந்த மாக் ட்ரில் வந்து எதற்காக அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, சீனாவினுடைய ஏர்கிராஃப்ட் கேரியரை எங்களால் மூழ்கடிக்க முடியும். கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் டன்னுடைய ஒரு போர்க்கப்பலை நாங்கள் மூழ்கடிக்க போகிறோம் ஒரு மாக் ட்ரில்ல. ஸோ இது நம்ம இதன் மூலமாக சைனாவினுடைய அந்த ஃப்ளீட்டுக்கு நாங்கள் ஒரு மெசேஜ் வந்துட்டு அனுப்பிச்சுக்கிறோம், நாங்கள் எல்லாத்துக்குமே கேபபிள், எல்லாத்துக்குமே ரெடி அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி அமெரிக்கா வந்து இந்த விஷயத்துக்கு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தில் நடந்த ரிம்பேக்கில் தான் அமெரிக்கா வந்து அவங்களுடைய ஒரு வார்ஷிப்பை வந்துட்டு மூழ்கடிக்கக்கூடிய ஒரு மாக் ட்ரில்ல வந்துட்டு ஈடுபட்டாங்க. ஸோ ஒரு கப்பலை மூழ்கடிக்கக்கூடிய ஒரு மாக் ட்ரில் அப்படின்றது சாதாரணமான விஷயம் வந்துட்டு கிடையாது நண்பர்களே. அதை வந்து ரொம்ப செலக்டிவாக ஒரு சில நேரங்களில் தான் வந்துட்டு பண்ணுவாங்க. ஸோ இப்போ அமெரிக்கா வந்து அந்த விஷயத்துக்கு வந்து தயாராக இருக்கிறாங்க. ஒரு ஆம்பிபியஸ் அசால்ட் ஷிப்பில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான படை வீரர்கள் வந்துட்டு இருப்பாங்க. சீனா வந்து அவங்களுடைய ஆம்பிபியஸ் அசால்ட் ஷிப்பை வந்துட்டு பிலிப்பைன்ஸை ஒட்டி டெப்ளாய் பண்ணியிருக்கிறாங்க. தாய்வானின் பக்கம் வந்துட்டு அடிக்கடி ஆம்பிபியஸ் அசால்ட் ஷிப் வந்துட்டு போயிட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து மூழ்கடிச்சா எத்தனை இராணுவ வீரர்கள், எத்தனை செயிலர்ஸ் வந்துட்டு உயிரிழப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான போரில் நடக்கக்கூடிய அந்த உயிரிழப்புகள் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றது வந்து இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை பார்த்தா வந்துட்டு தெரியுது. ஒரு கப்பல் மூழ்கினாலே ஒரு பெரிய உயிரிழப்பு அப்படின்றது ஏற்படும். அதனால தான் சைனா வந்து ரொம்ப பொறுமையாக யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க தாய்வான் விஷயத்தை பொறுத்த வரைக்கும். அப்படியும் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் சொல்கிறாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் கண்டிப்பாக வந்து சைனா தாய்வானை இன்வைட் பண்ண பிளான் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ எந்த அளவுக்கு வந்துட்டு சாத்தியமாகும் அப்படின்றது தெரியல நண்பர்களே. இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ நான் சொல்ல வந்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் என்னுடைய ரஷ்யா விசிட், அப்புறம் வந்து பாகிஸ்தான் தொடர்ச்சியாக இந்தியாவுக்கு எதிராக திட்டம் போட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து மூணாவது ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோசிவை இது வரைக்கும் உலகத்தில் யாருமே டெவலப் பண்ணாத ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வெடிப்பொருளை நம்மளுடைய இந்தியன் நேவி வந்து டெவலப் பண்ணி சர்டிஃபை பண்ணியிருக்கிறாங்க. நாலாவது, சைனா எந்த அளவுக்கு வந்துட்டு பிலிப்பைன்ஸ் குடைச்சல் கொடுத்து வந்துட்டு இருக்காங்க, அங்கே நிலைமை எந்த அளவுக்கு மோசமாக இருக்குது அப்படின்றத வந்துட்டு நான் சொன்னேன். ஸோ இந்த வீடியோ மறக்காம உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம நிறையா முக்கியமான விஷயங்களை வரப்போகிற வீடியோவில் வந்துட்டு நம்ம பார்க்கலாம் நண்பர்களே. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெய்ஹிந்த்.